அல்லாஹு மௌஜூதுன் பிலா மகான்.
அல்லாஹு மௌஜூதுன் பிலா மகான்.
அல்லாஹ் இடமின்றி திசையின்றி உள்ளான்.
அல்லாஹ் இடமின்றி திசையின்றி உள்ளான்.
அல்லாஹ் இடத்தை திசையை படைப்பதற்கு முன்பு எவ்வாறு உள்ளானோ அல்லாஹ் இடத்தை திசையை படைத்ததற்கு பின்பும்
அல்லாஹ் இடத்தை திசையை படைப்பதற்கு முன்பு எவ்வாறு உள்ளானோ அல்லாஹ் இடத்தை திசையை படைத்ததற்கு பின்பும் அவன் இடமின்றி திசையின்றி உள்ளான்.
அவன் இடமின்றி திசையின்றி உள்ளான். அல்லாஹ் மனிதர்களை படைத்தான்.
அல்லாஹ் மனிதர்களை படைத்தான்.
ஒரு உருவம் கொண்டதாக படைத்தான்.
ஒரு உருவம் கொண்டதாக படைத்தான்.
அல்லாஹ் மனிதனுக்கு ஒப்பாக மாட்டான்.
அல்லாஹ் மனிதனுக்கு ஒப்பாக மாட்டான்.
அல்லாஹ் உருவம் கொண்டவன் கிடையாது.
அல்லாஹ் உருவம் கொண்டவன் கிடையாது.
அல்லாஹ் மலக்குமார்களை படைத்தான்.
அல்லாஹ் மலக்குமார்களை படைத்தான்.
மலக்குமார்களுக்கு அல்லாஹ் ஒப்பாக மாட்டான்.
மலக்குமார்களுக்கு அல்லாஹ் ஒப்பாக மாட்டான்.
அல்லாஹ் ஜின்களை படைத்தான்.
அல்லாஹ் ஜின்களை படைத்தான்.
அவன் ஜின்களுக்கு ஒப்பாக மாட்டான்.
அவன் ஜின்களுக்கு ஒப்பாக மாட்டான்.
அல்லாஹ் ஒளியை படைத்தான்.
அல்லாஹ் ஒளியை படைத்தான்.
அவன் ஒளிக்கு ஒப்பாக மாட்டான்.
அவன் ஒளிக்கு ஒப்பாக மாட்டான்.
அல்லாஹ் இருளை படைத்தான்.
அல்லாஹ் இருளை படைத்தான்.
இருளுக்கு ஒப்பாக மாட்டான்.
இருளுக்கு ஒப்பாக மாட்டான்.
அல்லாஹ் இவ்வுலகத்தில் உள்ள அனைத்து வஸ்துக்களையும் விட்டும் பரிசுத்தமானவன்.
அல்லாஹ் இவ்வுலகத்தில் உள்ள அனைத்து வஸ்துக்களையும் விட்டும் பரிசுத்தமானவன்.
அல்லாஹ்விற்கு எந்த ஒரு படைப்பும் ஒப்பாக மாட்டாது.
அல்லாஹ்விற்கு எந்த ஒரு படைப்பும் ஒப்பாக மாட்டாது.
அல்லாஹ் படைப்புகளுக்கு எந்த வகையிலும் எவ்வகையிலும் ஒப்பாக மாட்டான்.
அல்லாஹ் படைப்புகளுக்கு எந்த வகையிலும் எவ்வகையிலும் ஒப்பாக மாட்டான்.
அல்லாஹ் அரிசில் உட்காரக்கூடியவன் இல்லை.
அல்லாஹ் அரிசில் உட்காரக்கூடியவன் இல்லை.
அவ்வாறு யாராவது அல்லாஹு தஆலாவை அரிசில் உட்காரக்கூடு உட்காரக்கூடியவன்
அவ்வாறு யாராவது அல்லாஹ் தஆலாவை அரிசில் உட்காரக்கூடியவன் என்று சொன்னால் அவர் காபிராகி விடுவார்.
என்று சொன்னால் அவர் காஃபிராகி விடுவார். இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விடுவார்.
இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விடுவார்.
யார் ஒரு மனிதன்
யார் ஒரு மனிதன் அல்லாஹ்வை
அல்லாஹ்வை உருவம் கொண்டவன் என்று கூறினால்
உருவம் கொண்டவன் கூறினால் அவர் காபிராகி விடுவார்.
அவர் காஃபிராகிவிடுவார். அல்லாஹ் உருவம் கொண்டவன் கிடையாது.
அல்லாஹ் உருவம் கொண்டவன் கிடையாது.
அல்லாஹ் அனைத்து வஸ்துகளை விட்டும்
அல்லாஹ் அனைத்து வஸ்துகளை விட்டும் பரிசுத்தமானவன்.
பரிசுத்தமானவன். மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.